Hi hello friends, welcome to Classic Kitchen. இன்றைக்கி மருந்து சோறு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் நாலு வெங்காயம், மூணு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், இருபத்தஞ்சி கிராம் மருந்து பொடி, நூறு நெய், ரெண்டு பெரிய பூண்டு, ஐம்பது கருப்பட்டி, நூறு எம்எல் நல்லெண்ணெய், பட்டை கிராம்பு ஏலக்காய், ஒரு கைப்பிடி புதினா மல்லிக்கீரை, ஐம்பது உளுந்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாலு முட்டை தான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கருப்பட்டி பாவு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய கடாயில் நல்லெண்ணெய் நெய் சேர்த்துக்கிறேன். சூடான பிறகு பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை மிளகாய், புதினா, மல்லிக்கீரை சேர்த்துக்க போகிறோம். நல்லா வதக்கின பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ உரிச்சு வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டு க்ளோஸ் பண்ணிக்க போகிறேன் வதங்குறதுக்காக. இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பிடி கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்க மருந்து பொடியை ரெண்டாக பிரிச்சுக்க போகிறோம். அதில் ஒரு பாதியை இதோடு சேர்த்து வதக்க போகிறோம். ஒரு கிலோ அரிசிக்கு தேவையான பொருள் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்படி தான் கலர் சேஞ்ச் ஆகும். நாம் ஒன்றுக்கு ரெண்டுங்கிற அளவில் தான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு பவுலில் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அந்த பவுலில் ரெண்டு மடங்காக தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்க போகிறேன். இன்னொரு பவுலில் நாலு முட்டையும் ஒவ்வொன்றா உடச்சி எடுத்துக்க போகிறோம். அதை நல்லா பீட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதித்த பிறகு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசிக்கு நான் சாப்பாடு அரிசி தான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கிலோ சாப்பாடு அரிசி சேர்த்துக்கலாம். அதோட எடுத்து வச்சுருக்க உளுந்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து வரும்போது பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கிறேன். ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு பாவு பண்ணி வச்சுருக்க கருப்பட்டியும் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். இருபது நிமிஷம் தம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. பார்க்கவும் வேறு லெவலில் இருக்குது. சாப்பாடு அரிசி தான் கண்டிப்பாக சேர்த்துக்கணும்னு இல்லை, உங்கள் சாய்ஸ் தான். நாங்கள் எப்போவுமே சாப்பாடு அரிசி தான் சேர்த்துப்போம். எனக்கு தெரிஞ்சு நார்மல் அரிசி தான் பெஸ்ட் ஆப்ஷன்.
ஃபைனலாக மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். இந்த marnthu soru பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான உணவு. டெலிவரி ஆனவங்களுக்கு, ஹெவி ஃப்ளோ பீரியட்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க. ஹெல்த்துக்கு பெஸ்ட்டு மெடிசின் அண்ட் குளிர்ச்சியும் கூட, எஸ்பெஷலி லேடிஸ்க்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன்.